Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் நம்ம ரெகுலராக வியர் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு ரோல் பூனம் சாரீஸ் கலெக்ஷன் தான். சாஃப்ட் பூனம், ரொம்பவே ஒரு சாஃப்ட் மெட்டீரியலுங்க. அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்துச்சு சாரீ. ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நான் கொண்டு வந்திருக்கேன். ரோல் பூனம் சாரீஸ் நல்ல ஒரு குட் குவாலிட்டி அண்ட் கலர்ஸுமே நல்ல நல்ல கலர்ஸ் அண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கும். ஸோ இந்த சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது தெரியாது. டெய்லி வேர்க்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான sarees collection, roll Poonam sarees. So இந்த சாரியோட டிசைன் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் சாரீ ஃபுல் வியூமே இருக்கும் உங்களுக்கு. முந்தி அப்படின்றதுக்கு டிசைன் கிடையாது. ஸோ ஃபுல் வியூ உங்களுக்கு ரன்னிங் முந்தி தான், ப்ளவுஸ் வராது. சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸ். ரொம்பவுமே ஒரு ஸ்மூத் மெட்டீரியல், அவ்வளோ சாஃப்ட்டு. அது ஃபீல் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரியும் அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல். நம்ம வியர் பண்ணியிருக்கிற அந்த ஃபீலே இருக்காது. ஜப்பான் பியூட்டி இந்த ரோல் பூனம் பொறுத்தவரையிலும் நம்ம சேனலில் கார்டன் சாரீ மாதிரி தான் இதுவுமே ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். அதே மாதிரி டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட்டும் ஆகிடும். எல்லாருமே கேட்குற ஒரு கலெக்ஷன் இது. திரும்ப திரும்ப நீங்கள் கேட்குற ஒரு கலெக்ஷன். நீங்கள் கேட்கும்போது சோல்ட் அவுட் அப்படின்ற சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட்டு த்ரீ தேர்ட்டி ருபீஸ் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ். முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு ஒரு சேலஞ்சிங்கான ப்ரைஸ் தான். நம்ப முடியாமல் ஒரு ப்ரைஸ்ன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் மெட்டீரியலே, சூப்பரான ஒரு குவாலிட்டி. நம்ம சேனலில் எப்போவுமே நம்ம குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ஆன்லைன் ட்ரெண்டிங் ஆகட்டும், எல்லா சாரீஸுமே நல்ல குவாலிட்டியோடு தான் நான் கொண்டு வந்திருப்பேன். ஸோ ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ஸில் ஒரு அழகான sarees collection three thirty rupees மட்டும்தான். எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மைல்டு கலர்ஸ் தான். மைல்டு கலர் காம்பினேஷனில் சூப்பரான யூனிக் டிசைன் பேட்டர்னில் இருக்கும். ஸோ டெய்லி வியருக்கு அழகாக நீங்கள் இந்த சாரியை யோசிக்காமல் வாங்கிக்கலாம். ப்ரைஸ்மே ரொம்ப ரொம்ப கம்மி தான், முந்நூற்றி முப்பது ரூபா மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யோசிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன் இது நான் சொன்ன மாதிரி. ஸோ த்ரீ தேர்ட்டி அப்படின்றது உண்மையாலுமே ஒரு சூப்பரான ப்ரைஸ். நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், அடிக்கடி யூஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ரொம்பவே ஒரு ட்ரஸ்டபுள் சேனல் தான். நீங்கள் பயப்படாமல் உங்களோட அமௌண்ட் அனுப்பிச்சி நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்களோட ஆர்டரை உடனே புக் பண்ணிவிடுங்க. ரொம்பவே ஒரு கம்மி பீசஸ், அதாவது லிமிட்டெட் பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் பேட்டர்ன்லேயும் இருக்குது. கலர்ஸும் சரி, குவாலிட்டியும் சரி, ப்ரைஸும் சரி, ரொம்ப ஒரு ஆப்டான சாரீஸ் கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி அப்டேட்ஸாக பார்க்கணும் அப்படின்னா இப்போவே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங்.